அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை வெள்ளை நிற இந்த மூன்று பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வையுங்க, வறுமை நீங்கி செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன, நாளைய தினம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுல இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு ரொம்பவே விசேஷமான ஒரு நாளாக அமைகிறது. என்ன அப்படின்னா, மூன்றாவது ஆடி வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை அஷ்டமியும் வருகிறது. ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளாகவும் நம்மளுக்கு வருது. அப்போ எப்பவுமே நான் சொல்லியிருக்கிறேன், தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, அந்த முதல் நாள் நாம வாங்கக்கூடிய பொருட்கள் அந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு பணவரவை ஏற்படுத்தும் அப்படின்னு. அப்படி நம்மளுக்கு ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளாகவும் நாளைய தினம் வருகிறது. மிக மிக சிறப்பான இந்த நாள்ல நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா நாளைய தினம் அம்மனுக்கு உகந்த இந்த மூன்று பொருட்களை வாங்கி உங்க பூஜை அறையில வையுங்க. கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு அந்த மாதம் முழுவதும் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நாம ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை பல அம்மன் கோவில்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமாங்கல்ய சரடு இருக்குது இல்லைங்களா, தாலி சரடு, அதுலேயே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. எங்க ஊர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு அலங்காரத்துல அம்பிகை வந்து இருப்பாங்க. முதல் வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பட்டு புடவையெல்லாம் சாத்தி நல்ல ஒரு பூவினாலேயே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது வந்து வேப்ப இலையில அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த வாரம் அந்த மஞ்சள் கயிறுனாலேயே அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆடி பூரத்திற்கு ஏற்கனவே தெரியும், எல்லா அம்மனுக்கும் வளையல் அலங்காரம் வந்து செஞ்சிருப்பாங்க. இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறுனாலேயே அம்பாளை வந்து அலங்காரம் செஞ்சு நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் தான் இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை. உங்க வீட்டில் பூஜை அறையில எந்த அம்பாள் படமாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கயிறு வாங்கிக்கோங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனின் திருவுருவ படத்திற்கு அந்த உயரத்திற்கு ஏற்ற மாதிரி நீங்க வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த மஞ்சள் கயர்ல வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு மஞ்சள் கிழங்கு அதை வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதை வந்து நீங்க அம்பாளுக்கு சாத்திடுங்க. சாத்திட்டு நான் எப்பவும் ஆடி வெள்ளிக்கிழமை சொல்வது என்னன்னா, பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும்னு சொல்லுவேன். அது மாதிரி குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகள், அதாவது சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது லட்டு, ஜிலேபி. எங்களாலெல்லாம் வந்து வேலைக்கு போகிறோம், வீட்டில் வந்து பாயாசம் செய்கிறதுக்கோ சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கோ எனக்கு வந்து டைம் கிடையாது அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கடைகளில் நீங்கள் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து லட்டு, ஜிலேபி இந்த மாதிரி இனிப்பு வகைகளை வாங்கிட்டு வந்து நீங்கள் அதை கூட நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா கம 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 கமன்னு சாம்பிராணி வாசனம் வீடு முழுவதும் போடுங்க. அந்த சாம்பிராணி தூபம் எல்லா மூளை முடுக்கு இண்டு இடுக்கு எல்லா பக்கமும் போகணும். நிறைய பேர் சாம்பிராணி போடுறேன்ற பேரில் சும்மா ஒரு ரெண்டு ஏற்றி வச்சுட்டு அதை அப்படியே விட்டுருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. நான் ஏற்கனவே இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது என்னென்ன பொருட்களை நாம் சேர்த்து போட்டால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள்லாம் நீங்கும், கெட்ட சக்திகள்லாம் நீங்கும்னு சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் போய் செக் பண்ணி பாருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முழுவதும் வீடு முழுவதும் சாம்பிராணி போட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி உங்க பூஜை அறையில இந்த வழிபாட்டின் போது அம்பிகைக்கு நீங்க வச்சிருங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையாகவும் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால வெள்ளை நிற பொருட்களை தான் நம்ம வாங்க போறோம். இந்த வெள்ளை நிறம் யாருக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்தது. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய நாள். அப்ப அந்த சுக்கிர பகவானுக்கு பிடித்த நிறத்தில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு உகந்த பொருட்களை வாங்கி நாம பூஜை அறையில வச்சு வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்டுல மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல தரித்திரமோ வறுமைகளோ கிடையவே கிடையாது. அப்போ கண்டிப்பா இந்த மூன்று பொருட்களை வாங்கி உங்க பூஜை அறையில வைங்க. அம்மா என்ன பொருட்களை வாங்கி வைக்கணும் அப்படின்னா மல்லிகைப்பூ. நான் நிறைய பதிவுல இதை சொல்லியிருக்கேன். மல்லிகைப்பூ கண்டிப்பா நீங்க வாங்குங்க. ஒரு முழம் பரவாயில்ல, இல்லை கொஞ்சமாக தான் எங்களால் வாங்க முடியும் அப்படின்னாலும் பரவாயில்ல. மல்லிகை பூ வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நாளைய தினம் ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா, மனைவி, தங்கை, அக்கா இந்த மாதிரி அவங்களுக்கும் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த மல்லிகை பூவை வந்து வாங்கி கொடுங்க. அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கும் இந்த மல்லிகை பூவை நீங்க வாங்கி கொடுங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்களும் நாளைய தினம் இதை செய்யுங்கள். ஏழ்மை நிலை நீங்கி வறுமை நீங்கி செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் அப்படின்னாலே கல்லுப்பு. இந்த கல்லுப்புக்கு ரொம்ப ரொம்ப பவர் அதிகமாக உள்ளது. ஏன்னா இது நீரிலேயே பிறந்து நீரிலேயே அழியக்கூடிய ஒரு பொருள். அதனால இந்த கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. இதை நான் திரும்ப திரும்ப என்னோட கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க, தூள் உப்பு வாங்கலாமா, இந்து உப்பு வாங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் வந்து கலந்து கொடுப்பாங்க, அயோடின் கலந்து அந்த மாதிரி தருவாங்க. இந்த கல் உப்பு வந்து ராவா அப்படியே வந்து நம்மளுக்கு தண்ணீரிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு உப்பு. அப்போ அதை மட்டும்தான் நம்ம வாங்கணும். அதனால கல் உப்பு வாங்குவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமை நிறைய வீடுகளில் இந்த உப்பு தீபம் ஏற்றுவது வழக்கம். நீங்கள் உப்பு தீபம் ஏற்றுவதற்கும் இந்த உப்பை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த உப்பை வந்து ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை ஒரு பூஜைக்கு உண்டான பவுலில் நீங்கள் அதை வந்து அந்த கல் உப்பை கொட்டி நிரப்பி அதை வந்து பூஜை அறையில் வையுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால மகாலட்சுமிக்கு வாசனை நிறைந்த பொருட்கள் அப்படின்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த பச்சை கற்பூரத்தையும் ஏற்கனவே உங்க வீட்டில் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்க அந்த பச்சை கற்பூரம் வந்து உங்க வசதிக்கு ஏற்ப எவ்வளவு வாங்க முடியுமோ அதை வாங்கி பூஜை அறையில வைங்க. வச்சு நீங்க மாலை நேரத்துல வழிபாடுகள் செய்யறீங்க இல்லைங்களா, அப்போ இந்த பொருட்களையும் அந்த அம்பிகையின் முன்பாக வைத்து நீங்க வழிபாடுகளை செய்து நிறைவு பெறுங்கள். நிறைய பேருக்கு வந்து கூழ் அந்த ஆடி வெள்ளிக்கு ஊத்தி வழிபாடு செய்வாங்க. அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று கூழ் ஊத்தி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பிறக்கக்கூடிய அடுத்து ஆவணி மாதம் மிக மிக சிறப்பான மாதமாக இருக்கும். கண்டிப்பா இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய நிறத்தில் இருந்து மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களை வாங்கி வைப்பதன் மூலம் சுக்கிர பகவானினுடைய அருளோடு சேர்த்து நம்மளுக்கு மகாலட்சுமியினுடைய அருளும் கண்டிப்பா கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.